இந்த நிறைய பேர் கடன் என்று சொல்லி இன்னொருவருக்கு கடன் கொடுத்துவிட்டு அவர்தமிருந்தும் ஏதாவது ஒரு லாபத்தை எதிர்பார்க்குறேன் அவர் தம்ப லாபத்தை எதிர்பார்க்குறது நாங்கள் இன்னைக்கு வட்டின்னு விளங்கிக்கிறோம் ஒருத்தருக்கு பத்து லட்சம் ரூபா கொடுத்துட்டு தார நேரம் பதினோரு லட்சம் ரூபா திருப்பி கேட்டால் மட்டும் தான் வட்டி இந்த லல்லாஹு அரே அவங்க தெளிவாக சொன்னாங்க ஃபுல் பர்திங் ஜெர்ரம் இன்ஸ்டாக் சகோதரி வா எந்த கடனாலெல்லாம் லாபங்கள் வருது அத்தனையும் வட்டிந்தாங்க கொடுத்த பண கடனால வேண்டிய லாபம் பணமாகத்தான் வரும்ன்றது இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை சாதிக்கிறதுக்கு அந்த கடனை பயன்படுத்துறேன் உதாரணம் ஒரு ஹாஜியாருக்கு பத்து லட்சம் ரூபாய் கடன் கொடுத்துருக்கிறேன் அவருக்கு இந்த பாடசாலையில் நல்ல ஒரு இடம் இருக்குது எந்த பிள்ளை ஸ்கூலுக்கு சேர்க்கிறோம் கடன் கொடுக்கிற நேரம் சொல்றேன் நான் பத்து லட்சம் ரூபாய் கடன் தாரேன் ஆனால் நிபந்தனை இந்த பிள்ளையை இந்த ஸ்கூலுக்கு சேர்க்க நீங்க ஒரு உதவி செய்யறோம் இப்ப இவர் அந்த மனிதன் வந்து பணம் லாபமாக பெற இல்லை ஆனா ஒரு சேவைய லாபமாக பெற்றிருக்கிறார் கொடுக்கிற கடனால ஒரு சேவைய லாபமாக பெற்றாலும் அதுவும் வட்டிதா கடன் கொடுக்கிற நேரம் என்ன நிபந்தனையும் இல்லாமல் கொடுக்கப்பட வேண்டும் அதாவது நல்லடியார்களே சஹாபாக்கள் இந்த அளவுக்கு பேணிதலாக நடந்தாங்க ஒரு மனிதனுக்கு கடன் கொடுத்தா அந்த மனிதன் கடனை திருப்பி தரும் வரைக்கும் அந்த மனிதன் வாகனத்துல கூட ஏறி பயிரம் மாட்டான் ஹராம் இல்லை ஏன் நிபந்தன போட இல்லை ஹராம் இல்லை வாகனத்தில் காண்டா ஏற்றுறாரு ஏறி போகலாம் ஆனா பயந்தாங்க நான் கொடுத்த கடனுக்காக இவர் என்னைய வாகனத்தை நிற்பாட்டி ஏற்றுறாரோ தெரியாது நான் கொடுத்த கடனுடைய லாபமாக இது அமைஞ்சிருமோ தெரியாது பயன்தாங்க சகாபாக்கள் அல்லாவி நல்லறியார்களே அதே நேரம் இன்னைக்கு இன்னும் ஒரு கூட்டம் பிஸ்னஸ் சொல்லி பணத்தை கொடுத்துட்டு ப்ராஃபிட் என்ற பேர்ல வட்டி வாங்கிட்டு இருக்கிறான் பேர் ப்ராஃபிட் ஆனா அந்த வட்டி வட்டிக்கு பேரை ப்ராஃபிட்னு வச்சதுனால ஹலாலாக போகிறது இல்லை ப்ராஃபிட்டுக்கு வட்டின்னு பேர் வச்சதுனால ஹராமாக போகிறதும் இல்லை எது வட்டி எது ப்ராஃபிட்னு தான் விளங்கும் இன்னைக்கு ஒருவருக்கு பத்து லட்சம் ரூபா கொடுக்குறாரு பிஸ்னஸுக்கு சொல்கிறாரு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுங்க எனக்கு மாதம் மாதம் ஐம்பதாயிரம் தாங்க மாதம் மாதம் ஐம்பதாயிரம் தாங்க தெளிவான வட்டி தெளிவான வட்டி இதுக்கும் கன்வென்ஷனல் பேங்க்ல சேவிங் அக்கௌண்ட் போடுற வட்டிலும் எந்த வித்தியாசமும் இல்லை நான் ஒருவனுக்கு பிசினஸுக்கு பணம் கொடுக்குறேன்டா பத்து லட்சம் கொடுத்தா சொல்லணும் வார ப்ரோஃபிட்ல இத்தனை வீதம் எனக்கு இத்தனை வீதம் உங்களுக்கு

கேபிட்டல் இருந்து வீதாசார முடிவு செய்யப்பட்டா வட்டி ப்ராஃபிட் இருந்து வீதாசார முடிவு செய்யப்பட்டா இதுதான் இஸ்லாம் ஆகுமாக்கும் முதாரபா பத்து லட்சத்துக்கு பிசினஸ் பண்றாரு இந்த இந்த மாசம் ஒரு லட்சம் ரூபாய் ப்ராஃபிட் வந்திருக்குது ஹாஃப் ஹாஃப்னு முடிவு செய்யப்பட்டிருக்கு எனக்கு ஐம்பது அவருக்கு ஐம்பது இந்த மாசம் ஐம்பதாயிரம் வந்திருக்குது எனக்கு இருபத்தஞ்சு அவருக்கு இருபத்தஞ்சு இந்த மாசம் கேபிட்டல் லோஸ் பத்து லட்சத்தில் ஒன்பது லட்சம் தான் வந்து கேபிட்டல் ஒரு லட்சம் லோஸ் ஒரு லட்சம் லோஸ்ட்டை ஏற்றுக்கொள்ளும் ஏன் ஒரு லட்சம் லோஸ் அவருடைய உழைப்பு லோஸ்ட்டு ஆனால் பிஸ்னஸுக்கு பணம் கொடுக்குறன்ற பேரில் மாதம் மாதம் ஒரு தொகையை ப்ராஃபிட்ன்ற பேரில் எடுக்கிறோம் வட்டி இன்னும் சிலவங்க பிஸ்னஸுக்கு தான் கொடுத்த அவர் உண்மையிலே பிஸ்னஸில் லஸ்ட் ஆனதுக்கு பிறகு அந்த சல்லியை தந்துத்தான் ஆகணும்னு பிடிச்சி அந்த பணத்தை திரும்ப இருக்கிறது இதுக்கு ஹலால் இல்லை ஏன் லாப நஷ்டத்தை எதிர்பார்த்து கொடுத்தாரு உண்மையிலே பிஸ்னஸ் பண்ணி அவர் லெஸ்ட் ஆகிட்டாரு பணத்தை தாண்டு கேட்டு பிடிக்கலாம் லொஸ்ட ஏற்றுக்கொள்ள உண்மை வருது முன்னேறி அவரல்ல பத்து லட்சத்தை தூக்கிட்டு ஓடிட்டாரு அல்லது ஏமாத்திட்டாரு பிசினஸ் செய்யல லொஸ்டாகல்ல இப்ப சட்டம் வேற அல்ல நல்லடியார்களே எனவே இதே நேரம் இன்று பேங்குடைய தொடர் சூழல்ல நாங்க நிறைய பேர் இருக்கும் வியாபாரிகள் நிறைய வியாபாரிகள் பேங்க்ல ஓடி போட்டிருக்கிறாங்க ஓடி ஹலாலாகுமா ஓடி ஓடிக்கு செக் பாஸ் ஆகுது இன்னும் நிறைய பேர் தன்னுடைய வாகனத்தை லீஸ் பண்ணிக்கிறார் கன்வென்ஷனல் பேங்க்ல போய் என்னுடைய வாகனத்தை இன்சூரன்ஸ் கன்வென்ஷனல் பேங்க்ல இஸ்லாமிக் இஸ்லாமிக் தகுதி பார்வைக்கு இஸ்லாமிக் சிஸ்டமும் கன்வென்ஷனல் சிஸ்டமும் ஒன்று போக விளங்கினாலும் ரெண்டும் வித்தியாசம் கன்வென்ஷனல்ல நாங்கள் லீஸ் பண்ற நேரமும் கூட கட்டுறோம் இஸ்லாமிக்ல கட்டினாலும் கூட கட்டுறோம் வட்டிதான் என்று நாங்கள் எங்க சாதாரண புத்தியை போட்டு யோசிக்கிறோம் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது அதனால கன்வெஷனல் பேங்க்ல நாங்கள் யூஸ் பண்ணியிருந்தா லோன் அல்லாவி நல்லடியாகலே அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும் வட்டியில எடுக்கிற ஒரு தீர்கம் பணம் தாயோட எழுவது முப்பத்தாறு தடவை விசாரம் செஞ்சதற்கு சமன் முப்பத்தாறு தடவை விசாரம் செஞ்சதற்கு சமன் தெளிவாக சொல்றான் வட்டி எடுக்கிறவங்க அல்லாவோட யுத்தத்துக்கு தயாராக

அவன் எங்க வட்டியில கை வைத்து முன்னேறலாம் அவன் நெல்லடியார்களே அவனால நல்ல வியாசாரங்களை சுத்தமாக்குவோம் வட்டியிலிருந்து தௌபா செய்வோம் கொடுக்க வேண்டிய கடன்களை பரிசீலனை செய்து அதற்குரிய ஏற்பாடு செய்வோம் ஆகிற நேரம் யாருக்கும் கடன் இல்லாமல் நல்ல மௌத்தை அடையக்கூடிய நல்லவர்களாக நம்மனைவர்களை மல்லா ஆக்கியள்வானா